புடி மேல வயர் பாலா மாடு புடி. ஆஹா ஆச்சடா, சூப்பர் மாடுப்பா, அழகா போகுது, சூப்பரா போகுது. மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கு, எச்சரிக்கை. ஆகா சூப்பர்ப்பா. ஆகா பெரிய மாடு, பெரிய மாடு, சூப்பரா போகுதுப்பா. வாடி அதிர அதிர போகுது. தம்பி அந்த உதச்ச பையன் பாருங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அவருக்கு.
எப்பா வெளியில அவரு
வாகை கார்த்தி மாடு, மாட்டின் பெயர் வாகை செந்தூரான். ஆகா சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி பேர் வைக்காதீங்கப்பா.
அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச் ரெடியா இருப்பான்.
ஆசிரியர் மாடு. ஆகா சூப்பர் சூப்பர்ப்பா. சண்டே சண்டே தான். சூப்பர் மாடு, ஆசிரியர் மாடு வெற்றி பெற்றது. இந்த பேப்பரே அரை பேரு கொடுத்துருக்காரு. ஆசிரியர் மாடு.
அடுத்த பேட்ச் ரெடியா இருப்பான்.
அடுத்த பேஜ் இதான் கடைசி மாடு, இதான் கடைசி மாடு. கா புதுப்பட்டி கோட்டை பெருமாள் குரூப்ஸ் நவநீதன் மாடு ராஜன். ஆமா, ஒரு செல்ல பிராணி உள்ள வந்திருக்குப்பா. ஒரு கால பைரவர் உள்ள வந்திருக்கு, ஒரு செல்ல பிராணி. அதை முன்னாடி அதை தொந்தரவு படுத்தாதீங்க, அதை கோவப்படுறோம். சூப்பர். ஆகா சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட வேகமா செல்ல பிராணி போகுது. முன்னாடி போய் மாட்டை நிக்க சொல்லுது, மாட்டின் உரிமையாளர் பிடிக்கிறதுக்கு. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. குறிச்சிப்பட்டி வீரர் வெற்றி பெற்ற. நிப்பாட்டு. வெசலூர் கோடங்கி மாடு, மாட்டின் பெயர் கருணாகம். சூப்பர். கோடங்கி பேய் ஓட்டுற மாதிரியே போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது பட்டி சின்ராஸ் மாடு. அருமையான ஜல்லிக்கட்டு, அழகான மாடு, அசத்தலான வீரர்கள். ஆகா சூப்பர் சூப்பர். அருமை தம்பி, வீரன்னா நீ தான்டா வீரன். சூப்பரா வாடா, வீரர் வெற்றி பெற்றார். வா, நல்ல வேளை இந்த ஒரு அடிக்கு முன்னாடி விட்டுருந்தீங்கன்னா மாடு வெற்றி பெற்றிருக்கும். மாங்குறிச்சிப்பட்டி மாறிக்கு வந்த மாடு. கட்டையன் கோன்பட்டி லட்சுமணன் நினைவு வந்த மாடு. மாட்டின் பெயர் தோட்டா. மாட்டின் பெயர் தோட்டா. நமக்கெல்லாம் காட்டிடுச்சு தாத்தா. மாடு வெற்றி பெற்றது. கரூர் கரூர் கோலார் பரம மாடு. சூப்பர் தம்பி, சூப்பர் மாடு. இந்த கரூர் கலவரம்லாம் எழுதிருக்கீங்க. கலவரம்லாம் தமிழ்நாடு காவல்துறை இருக்கிறவரையும் கலவரம்லாம் நடக்காது. கரூர் மாவட்டம் பிடி மலை குமார் மெக்கானிக் படுப்பா. ரெங்கா வக்கீலுக்கு வந்த மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் முடி. வீரர் வெற்றி பெற்றார். பாப்பா அந்த பேஜ் களை கட்டுதுப்பா. வெள்ளையாண்டிப்பட்டி ஸ்ரீ வல்லநாட்டு கருப்பு கோவில் காலை சூப்பரா போயிருச்சுப்பா. வல்லநாட்டு கருப்பு கோவில் காலை நெருப்பு மாதிரி போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. கல்யாணிபுரம் கல்யாணிபுரம் கொத்தக்கோட்டை ஸ்ரீ பாலடி சின்ன கருப்பர் கோவில் மாடு. கத்தி மாதிரி கொம்பு உள்ள விசலூர் சக்தி மாடு வருது. புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் தம்பி. கத்தி மாதிரி கொம்பு உள்ள விசலூர் சூப்பர். ஆனா சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. மலையக்கோயில் பாண்டி மாடு அருமையா போகுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பரான மாடு.
காலதாமதம் இல்லாமல் மாடுகளை வேகமா வெளியேற்றுங்க.
நிறைய மாடு இருக்கு.
நேரா போகுது, நேர்கோட்டிலே போகுது. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். பெருமாநாடு MRS Palani கண்ணு சேருவ மாடு சூப்பர்.
வாடி வாசல்ல இருந்து மாட்டை வேகமா வெளியேத்துங்க. இன்னும் நிறைய மாடு இருக்கு.
வடிவழகன் வந்த மாடு சூப்பர் மாடுப்பா. புதுக்கோட்டை NIS Padayappa மாடு
தெளிவா தெரியுதா?
சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. அருமையான புடி தம்பி. விட்டு மாடு வெற்றி பெற்றது. எல்லை கோட்டை தாண்டல 3 சுத்துக்கு நிக்கல, மாடு வெற்றி பெற்றவனே உள்ளே வேற மாதிரி இருக்கு. ஆட்டமுடி ஆட்டமுடி. ஆகா சூப்பரா போகுதுப்பா. பெரிய பையல கூட்டு வாப்பா. சின்ன பையன் எங்கப்பா? ஆகா சூப்பர். பெரிய பையன் பெரிய ஜம்ப் போட்டு போயிட்டே இருக்காரு. மாடு வெற்றி பெற்றது. பெரிய பையன் முன்னாடி போகுது, சின்ன பையன் பின்னாடி போகுதுப்பா. சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் சகோதரி, வாழ்த்துக்கள். தேவர் அம்மா பட்டி சாமிக்கண்ணு தேவர், மாட்டின் பேர் வெள்ளையன். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மணி எத்தனைண்ணே?
சூப்பர் பா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
தெரியும் தெரியும், சொல்லிட்டு தானே.
பாரம்பரியம் நிறைந்த ஜல்லிக்கட்டுக்கு பாரம்பரியமான கிராமத்தில் பாரம்பரிய முறைப்படி பெரிய வாடி. புடி மாட்டை புடி. சூப்பர். ஆகா சூப்பர். போங்க தம்பி, எல்லா கூட வரலையும் போயிருங்க. ருத்ரன் குரூப்ஸ் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஓடியா முத்து கெத்தா போயிருச்சியா. வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளருக்கு சூப்பர் மாடுப்பா. ஆசது.
வீடியோ மறைக்குது.
ஆகா சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
தெரியல ஒரு ஆள்
சூப்பர் மாடு.
உடஞ்சி எல்லாரும் மொத்தமா விழுந்துடாம.
ஆகா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வாங்கனே வாங்கனே, திறந்து. சூப்பர். ஆகா சூப்பர் சூப்பர். புடி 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 தம்பி, அவரை புடி புடி.
மாடு வெளில வாங்க.
நார்காணி வயல் தெற்கு வாச கருப்பர் மாடுப்பா. மாட்டின் பெயர் புலி. மாட்டு நிஜமாவே புலி மாதிரி தான் இருக்கு. சூப்பர் மாடு, அருமையான மாடு, அசத்தலான மாடு. மாடு சூப்பர் மாடு, சூப்பர் அருமையான. சூப்பர் சூப்பர்யா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு சூப்பர், மாடு சூப்பர், வீரரும் சூப்பர்.
மாட்டு போங்கப்பா, மாட்டை பிடிச்சு போறவி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு பின்னாடி வருது பாரு.
வா தம்பி. சூப்பர் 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 மாடு. இந்த சீட்டெல்லாம் கொடுங்கண்ணே, கண்டிப்பா வந்துரும்பா. வருஷம் வருஷம் அந்த குலமங்கலம் ஜல்லிக்கட்டிற்காக தன்னுடைய கால். சூப்பர். ஆகா கிங் கோபுரா மாதிரி போகுது மாடு. சூப்பர்ப்பா.
சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. வாங்க தம்பி. அந்த சின்ன மொட்டை பையன் சூப்பரா பிடிக்கிறான். திரு மதுரை பாண்டிய திரு ஹரி சவுந்தரராஜன் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஐயே
மாடு வெற்றி பெற்றது. அருமையான சமுத்திரம் அடைக்கப்பன் சாமியாடி மாடு. சூப்பர் சூப்பர். வா, இவ்வளவு பேரும் முயற்சித்து ஒண்ணு பண்ண முடியல. திறமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாட்டை துன்புறுத்தாம புடி, இப்ப புடி, இப்ப புடி. சூப்பர் தம்பி, அருமையான மாடு, சூப்பரா போகுது. சூப்பர், கூப்பிடுறாரு ஒண்ணு. சூப்பர். சா வேலுத்தேவர் வே ராஜேஷ் குலமங்கலம் வெள்ளைச்சாமி குமரமலை மாடு.
மாடு மாடு வருது தம்பி, மாடு வருது, மாடு வருது.
மாடு மாடு ரிட்டன், மாடு தம்பி விட்டுரு. மாடு வெற்றி பெற்ற மாடெல்லாம் விட்டுருப்பா, விட்டுரு. சூப்பர். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கும்மங்குடி ராஜ்குமார் கேடி.
வேகமா வெளியேத்துங்க மாடை.
சூப்பர் மாடு, சூப்பர்.
மாடை வாடில இருந்து கொஞ்சம் வேகமா வெளியேத்துங்க.
இந்த ஜல்லிக்கட்டு
மாடு இன்னும் நிறைய இருக்கு.
சூப்பர்ப்பா, அருமையான மாடு. நச்சாந்துப்பட்டி தலைமை ஆசிரியர் கணேசன் அவர்களுக்கு வந்த மாடு. வளவம்பட்டி செல்வராஜ் தேவர் மாடு. சூப்பர் மாடுப்பா.
என்ன நின்னுட்டாங்க? ஆமா, பரிசும் தரல, ஒன்னும் தரல.
RX மணி கல்லாச்சி வயல் IKP Thiyagu Jayan பசங்க மாடு. சூப்பரா போச்சு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடுப்பா. அருமையான கண்ணாபுரம் மாடு. இவன் வெளியே விடுங்க, விடுங்க தம்பி, விடுங்க தம்பி. நல்ல மாடு வருது, அதுக்கெல்லாம் நீங்க ஓப்பனா திறந்துடுறீங்க. வாடி வாசல் விட்டு ஓடி போயிடுறீங்க நல்ல மாடு வந்தா. தம்பி இங்க பாருங்க, மேல பாருங்க தம்பி, உங்களுக்கு மேல பாருங்க.
என்கிட்ட ஒரு ஃபோன் வச்சிருக்கியா பத்திரமா?
மரியாதைக்குரிய தீயணைப்பு காவலர் திரு சதீஷ் அவர்களோட மாடுப்பா. மரியாதைக்குரிய அந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடத்துவதற்கு தீயணைப்பு பணிக்காக வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சதீஷ் அவர்களோட மாடு. தம்பி மாட்டை விடா, மாட்டை திறந்து விடு, வெளில வந்து பிடிச்சிக்க, மாட்டை திறந்து விடு தம்பி, கையை நவுத்து தம்பி, விட்டு விட்டு. மாடு வெற்றி பெற்றது, வாழ்த்துக்கள். வா தம்பி 64 வாங்க, அடுத்த பொங்கலுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். உள்ள ஏன் இங்க வாடிக்குள்ள பிடிக்கிற, வீட்டுல போய் கட்டி கிடக்க அங்கேயே பிடிச்சிக்கலாம் ஈஸியா. அமுக்கணும் MKMB Murugan driver வீட்டுக்கு வந்த மாடு. ஆத்தங்குடி ராமன் மாடு. மாட்டின் பெயர் ராக்கெட். ஆகா, ராக்கெட் மாதிரி தான் வருது, பேர் கரெக்டா வச்சிருக்காப்புல ராக்கெட்னு. சூப்பரா போகுது. மாடு வெற்றி பெற்றது.